அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறிவிட்டது. இதை பொறுத்துக்கொள்ள முடியாத ஆளும் அதிகார வர்க்கம் நாம் தமிழர் கட்சி சிதைத்து அழிப்பது என்பது ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அது நமக்கு வெளிப்படையா தெரியுது. அதை எப்படி நம்ம வெளிப்படையா புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பிரதான ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பெரிய அளவில் வேலை செய்வதை நம்மால் உணர முடிகிறது. அதாவது பதினாறு கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டப்பட்ட ஒரு பாலம், மேம்பாலம், ஒரு ஆத்து பாலம் மூன்றே மாதங்கள்ல வெள்ளம் வரும்போது இடிஞ்சு தரையோட தரையா விழுந்து வீணாக போகுது. கிட்டத்தட்ட பதினாறு கோடி ரூபாய் மக்களுடைய வரிப்பணம் வீணாகி போயிடுச்சு. அதை பற்றி பெரிய அளவுல விவாதம் நடத்தாத இந்த பிரதான ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு மாவட்ட செயலாளர் வெளியேறுவதை பெரிய அளவில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த நாட்டுக்கு எது பிரச்சனை? மக்களுடைய வரிப்பணம் வீணாகுவது ஒரு பிரச்சனையா, இல்ல நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஒருவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுவது ஒரு பிரச்சனையா? இது திட்டமிட்டு இந்த ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயல்படுவதாக எல்லாராலும் புரிஞ்சு கொள்ளப்படுது. நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியுது. இதை தாண்டி மக்களிடம் சில உண்மைகளை நம்ம சொல்ல வேண்டிய சூழல் இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு சிலர், ஒரு சில மாவட்ட பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர் வெளியேறுகிறார்கள், அது உண்மை. இதை திட்டமிட்டே ஆளும் அதிகார வர்க்கம் நாம் தமிழர் கட்சியில் அதிருப்தியில் இருக்கிறவங்களை தேடி பிடிச்சு வெளியேற்றி அவங்களிடமிருந்து எதிர்மறையான, நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்மறையான கருத்துக்களை பெற்று அதை பெரிய அளவில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. எதுக்கென்றால் நாம் தமிழர் கட்சி வலிமை குறைந்து கொண்டிருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துவதற்காக. இதை வைத்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம் அப்படின்ற ஒரு அடிப்படை தவறான ஆசையால் உண்மையில் இந்த செய்திகளை வைத்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தவே முடியாது. அண்ணன் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வார், நீ எல்லாம் என்னை வீழ்த்தி விடுவாய் என்றால் நான் என்னடா பெரிய வீரன் அப்படின்னு சொல்லுவார். நமக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் அது. அதை தான் இங்க சொல்லணும். நீங்க செய்யற இந்த சில்லறத்தனமான செயல்பாடுகளால் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியாது. நாம் தமிழர் கட்சி என்பது இன உணர்வோடு கலந்தது, மனசுல உணர்வோட கலந்த ஒரு விடயம். நாங்க பணம் கொடுத்தோ, பெரிய பெரிய பதவிகளை கொடுத்தோ, கான்ட்ராக்ட் கொடுத்தோ, கமிஷன் கொடுத்தோ இந்த கட்சியை வளர்க்கல. இந்த கட்சியை அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய கொள்கையாலும் கோட்பாடுகளையும் விதைச்சி, மக்களோட மனசுல விதைச்சி மக்களை நாம் தமிழராக மாத்தி இருக்கிறார். இந்த கட்சியை நீங்க அவ்வளவு சீக்கிரம் வீழ்த்திட முடியாது. சரி, விடுவோம். இதை தாண்டி வெளியேறுகிற ஒரு சிலர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சீமான் ஒரு சர்வாதிகார போல் செயல்படுகிறார் அப்படின்ட்டு.
சரி, சர்வாதிகாரம்னா என்ன? ஒரு கேள்வி. சர்வாதிகாரம்னா என்ன? இரண்டாயிரத்தி பதினாறு நாம் தமிழர் கட்சி செயற்பாட்டு வரைவு, ஆட்சி செயற்பாட்டு வரைவு வெளியிட வெளியிடுறாங்க. அந்த செயற்பாட்டு வரைவுல முதல் பக்கத்துல இருக்கு, நாம் தமிழர் அரசு என்பது தன்னலமற்ற சர்வாதிகார ஆட்சி முறையை பின்பற்றும் அப்படின்னு சொல்லி ஒரு முதன்மையான ஹெட்லைன் வருது. உடனே ஆ ஊன்ட்டு ஆரம்பிச்சாச்சு ஊப்பிங்கெல்லாம், எப்படி ஒரு சர்வாதிகாரி சீமான் ஒரு சர்வாதிகாரி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு அண்ணன் ஒரு வெளிப்படையான அறிவிப்பை கொடுக்கிறார், விளக்கத்தை கொடுக்கிறார். சர்வாதிகாரம் என்பது த தவறானது அல்ல, மக்களுக்கு நல்லது செய்யணும் என்கிற உணர்வுக்குள்ள நம்ம போயிட்டோம்னா ஒரு சர்வாதிகாரியை போலதான் அந்த நிர்வாக அதிகாரி இருக்கணும். சமரசம் செஞ்சுக்காம மக்களுக்கு நல்லது எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வலிமையா நின்று உறு உறுதியா நின்று அதை செய்யணும் அப்படின்னு அண்ணன் பலமுறை பேசியிருக்காங்க. இந்த சர்வாதிகாரத்தில் தன்னலம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான விடயம் அண்ணா. அதனாலதான் தன்னலமற்ற சர்வாதிகார ஆட்சி முறை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காரு. இதை தாண்டி கருத்துக்களை மற்றவர்களும் கருத்துக்களை கேட்பதில்லை, அதனாலேயே அண்ணன் ஒரு சர்வாதிகாரி ஆகிவிடுவாரா அப்படின்னா உண்மை அது இல்லை. அண்ணன் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அடுத்த பக்கத்துல, இரண்டாவது பக்கத்திலே அவர் சொல்லியிருக்காரு, நான் உன் கருத்துக்கானவன் அல்ல, நான் உன் கருத்துக்கானவன் அல்ல, உன் நலனுக்கானவன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. பல முறை மேடைகள்லையும் சொல்லியிருக்காரு. ஏன்னா கருத்துக்கள் அவரவர் விரும்பினபடி இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் வந்து சாராய ஆலை வேணும்னு நினைப்பாங்க பலர். ஆனா சாராய ஆலை தேவையா இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. தேவையில்லை அப்படின்னா அந்த உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுதான் அண்ணன் திரும்ப திரும்ப சொல்றது. உன் உணர்வுகளில் உன் விருப்பத்தில் தவறு இருக்குன்னா அந்த உணர்வுக்கு நான் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டேன், மக்களுக்கு எது சரியோ அதை தான் செய்வேன் அப்படிங்கிறத பல முறை செஞ்சு சொல்லியிருக்காங்க. அதை தான் கட்சிக்குள்ளேயும் நிர்வாகத்துக்குள்ள அண்ணன் வைக்கிறார். ஒரு கருத்து கேட்டு, பலரிடம் கருத்து கேட்டு ஒரு முடிவு எடுக்கணுங்கன்னா ஒரு முடிவு எடுக்க முடியாது. அண்ணன் சொல்ற மாதிரி ஒரு பேருந்தை ஓட்டணும், அந்த பேருந்துக்குள் இருக்க ஐம்பது பேருக்கும் வாகனம் ஓட்ட தெரியும் என்றாலும் ஒருவர் தான் வாக வாகனத்தை ஓட்டணும். ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்டுக்கிட்டு நான் சரியா ஓட்டுறேனா ஓட்டுறேனான்னு கேட்டுக்கிட்டு அந்த வாகனத்தை இயக்க முடியாது. அப்படி ஆள் ஆளுக்கு திருப்பினோம்னா நம் இலக்கை சென்று அடைய முடியாது அப்படிங்கிறத வெளிப்படையா பல முறை அண்ணன் பேசிட்டார். அப்போதெல்லாம் அதை ஏற்றுக்கொண்ட நீங்கள் இன்றைக்கு நீங்கள் வெளியே இருக்கிறீர்கள், அண்ணன் சர்வாதிகாரி போல் செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய முகத்திரை கிழிந்து தொங்குகிறது என்றுதான் பொருள். ஆதலால் அண்ணன் அன்றைக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி கால ரெண்டாயிரத்தி அண்ணன் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன நிலைப்பாட்டில் இருந்தாரோ அதே நிலைப்பாட்டில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் இருக்கிறார். நீங்க இத்தனை ஆண்டுகளாக அண்ணன் கூட இருந்துகிட்டு அண்ணனை புரிந்து கொள்ளாமலே இருந்திருக்கீங்க அப்படிங்கிறதான் இங்கு மிகவும் இழிவான விடயம்.
அண்ணனோடயே இருக்கீங்க, அண்ணனோடய பழகுறீங்க. எங்களுக்கு அண்ணனை தெரியும், அண்ணனுக்கு எங்களை தெரியவே தெரியாது. இந்த நிலையில இருக்கிற நாங்களே அண்ணனை புரிஞ்சுக்கிறோம். அண்ணனுக்கு பக்கத்துல இருந்துகிட்டு அண்ணனோட உணர்வுகளை புரிஞ்சுக்காத நீங்க உங்களுக்கு வந்து எந்த இடத்திலும் சிறப்பு கிடையாது. இத்தனை ஆண்டுகள் அண்ணன் கூட இருந்தும் நீங்க அண்ணனை புரிஞ்சுக்கல அப்படின்னா உங்களுக்கு எந்த சிறப்பும் கிடையாது. நீங்க எங்க சென்றாலும் நீங்கள் இதே போலதான் இருக்கணும். எவர் வெளியேறினாலும் என்றைக்கும் நாம் தமிழர் கட்சியின் முகமும் அடையாளமும் அண்ணன் சீமான் மட்டும்தான். அண்ணன் சீமான் உள்ளவரை நாம் தமிழர் கட்சி யாராலையும் வீழ்த்த முடியாது. ஒரு இடத்துல ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, கட்சியை உடைச்சிருவோம்னு சொல்றாங்களே, பிரிச்சிருவோம்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் ஒரு சொல்றாரு, என்னை வெட்டி பிளந்தால் ஒழிய நாம் தமிழர் கட்சியை யாராலையும் பிளக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதுதான் உண்மை. என்றைக்கும் அண்ணன் சீமானோடு நாம் தமிழர்.